தற்போதைய அண்மை செய்தி, சென்னையில் 1 மணி வரை மழை நீடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிற்பகல் 1 மணி வரை மழை நீடிக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. chennai, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் பிற்பகல் 1 மணி வரை மழை நீடிக்கும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. chennai, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் பிற்பகல் 1 மணி வரை மழை நீடிக்கும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். chennai, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் பிற்பகல் 1 மணி வரை மழை நீடிக்கும் என்று வானிலை மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் லாவண்யா வழங்க கேட்கலாம். லாவண்யா, chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் பிற்பகல் 1 மணி வரை மழை நீடிக்கும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் விவரங்கள்.
மோனிஷா, தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழ்நாடு, புதுச்சேரி கடலோர பகுதிகளில் மையம் கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த 6 மணி நேரத்தில் மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு திசையை நோக்கி நகர்கிறது. இதன் காரணமாக மழை மேகங்கள் உருவாகி இருக்கக்கூடிய சூழலில் தமிழகத்தை பொறுத்தவரை செங்கல்பட்டு, chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், தென்காசி முதலிய மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என chennai வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இன்று பிற்பகல் 1 மணிக்குள் தமிழகத்தில் இத்தகைய மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளது என chennai வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை காலை வேளையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. அதே போல குளிர்ச்சியான வானிலை நிலவியது. லேசான சாரல் மழை இருந்த ஒரு நேரத்தில் படிப்படியாக தற்பொழுது மழையினுடைய அளவு சற்று உயர்ந்திருக்கிறது. சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் தற்பொழுது மிதமான மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. மோனிஷா.
லாவண்யா, தகவல்களுக்கு நன்றி.